மதுக்கடத்தல் குறித்து வழக்கு பதிவு செய்யாமல் இருக்க நாற்பதாயிரம் லஞ்சம் வாங்கிய வழக்கில் இரண்டு போலீசாரை தற்காலிக பணி நீக்கம் செய்து எஸ் பி உத்தரவு. திருவாரூர் மதுவிலக்கு பிரிவில் பணிபுரியும் காவலர்கள் ஹரிஹரன், கணேசன் ஆகிய இருவரும் நேற்று திருவாரூர் அருகே வைப்பூர் பகுதியில் மதுவிலக்கு வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு வேனை மறித்து சோதனை செய்தனர். அதில் முப்பத்து ஐந்து வெளிமாநில மது பாட்டில்கள் கடத்தி செல்வது தெரியவந்தது. பின்னர் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதும் திருப்பூர் மாவட்டத்திற்கு வேலைக்காக செல்வதும் தெரியவந்தது. இந்த நிலையில் காவலர்கள் இருவரும் மது கடத்தல் குறித்து வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பதற்காக லஞ்சமாக ரூபாய் நாற்பதாயிரத்தை பெற்றுக்கொண்டு அந்த வேனை விடுத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உடனடியாக விசாரணை நடத்த உத்தரவிட்டார். இதையடுத்து மதுவிலக்கு காவலர்கள் ஹரிஹரன், கணேசன் ஆகிய இருவரையும் தற்காலிக பணி நீக்கம் செய்து போலீஸ் சூப்பிரண்டு ஜெயக்குமார் உத்தரவிட்டார்.
நானும் ரெண்டு நாளாக சொல்ல கேட்கவே இல்லைங்க பூரா.
ஒரு இடத்துக்கு வந்தோம்னா ஒழுக்கமா போயிடணும்.